Article 39A is a very very important one. இன்றைக்கி எல்லாருமே வந்து வசதி இருந்துச்சுன்னா இது ஹைகோர்ட்டுக்கு போகணுன்னா எவ்வளோ செலவாகும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் என்ன செலவாகும், அவன் சொத்தை வித்துற வேண்டியதாக டோட்டலாக. Money is not a criteria. வீடு தேடி நீதி செல்க, that is the concept is Article 39A. Free Legal Service Authority, எப்படி லீகல் சர்வீஸில் எப்படி இலவசமாக அவர்களுக்கு உரிமை தருவது. இந்தியா முழுவதும் இந்த கமிட்டி இருக்கிறது. இதுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்காங்க. Chairman is a district judge, sub judge cadre secretary. இந்த செக்ரட்டரிகிட்ட நீங்கள் ஒரு பெட்டிஷன் மட்டும் கொடுத்தா போதும். ஃபேமிலி ரொம்ப சஃபரிங்காக இருக்குது, விமனுக்கு வந்து விடோவுக்கு அந்த கேட்டகரியில் கொடுக்குறாங்க, சீனியர் சிட்டிசனுக்கு அந்த இது கொடுக்குறாங்க. அப்புறம் ஆர்பிஏடின்னு சொல்லக்கூடிய ரைட் ஆஃப் பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு அந்த பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரு மனு கொடுத்தால் அவங்களே ஒரு லாயர்ஸை ஃபிக்ஸ் பண்ணி கோர்ட் எக்ஸ்பெண்டிச்சர் கம்ப்ளீட்டாக அவங்களே பார்த்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அந்த நீதியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப் டு சுப்ரீம் கோர்ட்.